இவ்வளோ நாள் வேலை செஞ்சோம், சுத்தமாக மரியாதையே தரலையே நம்ம பாஸ். அவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன்னு அவருக்கு காட்டணும். என்ன பண்ணலாம்? ஒரே வழி தான் இருக்குது, அவரை கடத்தணும்.
பாஸ், நீங்க சொன்ன வேலையை முடிச்சிட்டோம் பாஸ்.
இன்னொருத்தங்கடா எங்க போனான்?
வேலையை முடிக்கும் போது எங்களை கூட தான் இருந்தான் பாஸ். அப்புறமா எங்க போனான்னு தெரியல. ஒத்தையடி பாதையில் தாவி ஓடுற. பாஸ், சொன்ன வேலை முடிச்சிட்டான் பாஸ்.
சொன்ன வேலையை முடிச்சிட்டியா? அப்ப இவ்வளவு நேரம் எங்க சுத்த போயிருந்த? வேலையை முடிச்சிட்டு நேரா இங்க வராம எங்க போயிருந்த? இந்த வேலையை எவ்வளவு கஷ்டப்பட்டு யாருக்கும் தெரியாம ரகசியமா பண்றோம், சாதாரணமா சுத்திட்டு வர. நம்ம எதிராளி பிடிச்சா என்ன பண்ணுவ? அவ்வளவு திமிராடா உனக்கு? சேர்த்துட்டு நாற்பது பேர் மிரட்டி பாடுறா, அப்ப தெரியும்டா பாஸோட கெத்து என்னன்னு.
பாஸ், சொன்ன வேலை தான் முடிச்சிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு இப்படி பேசுறீங்க? ஏன் நாங்களாம் எங்கேயும் போகக்கூடாதா? நீங்கள் தான் உக்காந்த இடத்துல இருந்தால் ஓபி அடிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்?
நான் போறேன் பாஸ். இனிமே உங்ககிட்ட என்னால் வேலை பார்க்க முடியாது.
என்கிட்ட கை கட்டி வேலை பார்த்திருந்த நாய் அவன் அவன் என்கிட்ட என்னை எதிர்த்து பேசிட்டு போறான். அவனை நீங்க போடுறீங்க, இல்லைன்னா நான் உங்களை போட்டுருவேன்.
என்னதான் இருந்தாலும் என் ஃப்ரெண்டு பாஸ், எப்படி பாஸ் அவனை கொல்றது?
என் கூட இருந்தவன் மயிரில் இருந்தவன் பேசிட்டு இருக்கீங்க, அவனை போட முடியுமா முடியாதா?
நம் பாஸ் வந்து உன்னை கொல்ல ஆள் அனுப்பிட்டாரு. உனக்கு தேவையான உதவி நான் பண்றேன். கொடுக்க வேண்டியது உன் கடமை. ஆனா எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும்.
ம் சொல்றா. அவன் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அப்படியே போட்டுருங்க. ஆள் இல்லாத பார்த்து போட்டுருங்கடா, பிரச்சனை வரக்கூடாது.
பாஸ் எங்க போறாரோ எங்க வராரோ அதெல்லாம் நான் சொல்றேன்.
அவருக்கு நம்ம எவ்வளவு விசுவாசமா இருந்தோம், நம்மளே அசிங்கப்படுத்திட்டாருல்ல. எவ்வளவு நாள் வேலை செஞ்சு நம்மளுக்கு கிடைச்ச மரியாதை எவ்வளவுதான். அவருக்கு நான் யாருன்னு காட்டணும். அதுக்கு நான் ஒரு கூட்டத்துக்கு தலைவன் ஆகணும். என்ன பண்ணலாம்? எவனாச்சும் சிக்குவானான்னு நம்ம பார்க்கலாம். டேய் டேய் நில்றா நில்றா. ஐயோ வழியே இல்லையே. என்ன ஓடிட்டே இருக்கியா?
ஏன்டா என் பணத்தை எடுத்த?
நான் எடுக்கவே இல்லையே.
அப்ப ஏன்டா ஒன்ன?
நான் சும்மா ஒண்ணு.
இது என்னதுடா?
இது ஏன் பணம்?
பொய்யா சொல்ற?
ஐயோ அம்மா, அண்ணா அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா. நான் நான் செஞ்ச தப்பு தான். நான் வே- வேற வேற சூழ்நிலைகள் என்ன இப்படி ஆக்கிச்சு. நான் இன்னும் இன்னொரு வாட்டி நான் திருடவே மாட்டேன், நான் விட்டுருங்கண்ணா.
நான் ஒரு வேலை தரேன், சரியா?
தாராளமா செய்யறேண்ணா.
என் கூட வந்துடுறியா?
வந்துடுறேண்ணா.
என் பின்னாடியே வா.
என்ன வேலை நான் தர போறீங்க?
நான் ரவுடி ஆக போறேன். எனக்கு கீழே நாலு பேர் வேலை பார்க்கணும். நீ பாக்குறியா?
ஓகேண்ணா, நான் பாக்குறேன்.
அவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. அவங்க நம்ம அடியாளுக்கு ரொம்ப கரெக்டா இருப்பாங்க.
சரி வாங்க போலாம். அடிச்சுன்னு செத்துற போறாங்க.
இதோ ஏந்திடுறான். ஏய் நீ ஏந்திடுறான். உங்க ரெண்டு பேருக்கு ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? ரெண்டு பேருக்கு என்னடா பிரச்சனை?
அவன் என் ரெண்டு ரூபா திருடிட்டான், அதான் அடிச்சுன்னு இருக்கேன்.
நீ ஏன்டா அவன் காசு தருன்னா? உங்க மூணு பேருக்கு தெரிஞ்ச பசங்க யாருன்னா இருக்காங்களாடா?
யாரா அது? யாருன்னா இவங்க? உன் பாசா இருந்தா நான் வேலை செய்யணுமா?
என் கூட வேலை பாக்குறியா?
நான் எதுக்கு உனக்கு வேலை பார்க்கணும்?
பார்க்க மாட்டேன்.
வேலை பாக்குறேனா?
உனக்கு தெரிஞ்ச யாராச்சும் இருக்காங்களாடா?
ஒருத்தன் இருக்கான், ஆனா அவனை அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது.
டேய் பரத், முரளி வந்து கால் அமுக்குங்கடா. டேய் டேய் என்னடா பண்றீங்க?
அமுக்குங்கடா அமுக்குங்கடா.
ரெண்டு பேரும் நல்லா தான் வேலை செய்றீங்க. என்ன சம்பளம் தான் கொஞ்சம் அதிகமாக கேட்குறீங்க. சரி, ஊருக்குள்ள என்னை பற்றி என்ன பேசிக்கிறாங்க?
எரும மாடு முட்டாள்.
இந்த மாதிரி இட ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஆமா தல, ஊருக்குள்ள உங்களை பத்தி அசிங்க அசிங்கமா பேசிக்கிறாங்க.
அவ்வளோ கேவலமாக இருக்கும் நம்ம.
ஆமா தல.
என்னடா பண்றீங்க? காலு தான்டா அமுக்க சொன்ன.
இது ஒரு வகையான மசாஜ் பா.
டேய் ரவி,
யாரா அது?
நான் தான்டா பாரதி. நமக்கு ஒரு பாஸ் கச்சிட்டாரு.
நானே ஒரு பாஸ், எனக்கு யாரா பாஸ்?
இதோ இவர்தான்.
என்னடா சொல்லு.
நமக்கு
என் கூட வேலை பாக்குறியா?
அதெல்லாம் முடியாது, நான் தான் எப்பவுமே பாஸ்.
என்னது வேலை பார்க்க மாட்டியா?
என்ன பண்ணுவ?
நான் இப்ப என்ன வேலை பார்க்கணும்?
அது ஏன்டா மூஞ்சி கிட்ட வந்து சொல்ற?
பாஸ், உங்க எதிரி எங்க போறான்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
அது ஏன்டா இங்க வந்து சொல்ற?
நீங்க தான் பார்த்து நான் சொன்னீங்க.
நான் அதை பார்க்க சொன்னேன், இதை பார்க்க சொல்லல.
Sorry boss. Pass முடிஞ்சிச்சா?
இன்னும் முடியலடா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
பாஸ் எவ்வளவு நேரம்?
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கடா, வர மாட்டேங்குது.
பாஸ் காலையில என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி குருமா.
அப்படின்னா
இட்லில குருமா.
பாஸ் புரியல.
அது அப்படிதான்டா, ஃப்ரீயா போக விடுங்கடா.
பாஸ் முடிஞ்சிச்சா?
இருங்கடா வரேன், இன்னும் முடியல, இருங்கடா.
பாஸ் ஒரு நேரம் தான் உச்ச போவாரு. அவர் என்கிட்ட சொல்லிட்டா போனாரு, அவர்கிட்ட போய் கேள்றான்.
ஆ முடிஞ்சிச்சுடா, வாங்கடா போலாம். ஒரு பாஸ் எவ்வளவு நேரம் தான்டா கொடுமைப்படுத்துவீங்க?
பாஸ் வந்துட்டாரு, தூக்கிடுங்க.
கரெக்டாக ஊற்றி விட்றா.
டேய் ரஞ்சித், நீயா என்ன கடத்தின?
எவனா இருந்தா என்னடா உனக்கு? ஏன்டா என்னை கொல்ல சொன்ன?
என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்த நாய் நீயே, உனக்கு என்ன கடத்துற அளவுக்கு தைரியம் வந்துச்சா?
நான் எதுக்கு கடத்தினேன்னு தெரியாத மாதிரி நல்லா நடிக்கிறேன். என்னை கொல்ல சொன்னியாமே.
உன் வினை தன்னை சுடும், என் வினை உன்னை சுடும்.
என் பாஸோட வேணா ஒன்னுச்சிடும்.
டேய் ஏன்டா கலாய்க்கிற என்ன?
பஞ்சு நல்லா இருந்ததுன்னு சொன்னேன் பாஸ். Sorry boss.
கூட தான்டா இருந்த, எப்படா அவன் கூட மாறினா? சொல்ற வேலை தான்டா செஞ்சுட்டு இருந்தேன், ஏன்டா இப்படி மாறினா? இல்ல கூடயே இருந்து குழி பறிச்சுட்டு இல்ல, நம்பிக்கை துரோகி.
பாஸ்
டேய் ரஞ்சித், மரியாதை வந்து கட்ட ஊத்துறா, இல்லைன்னா கொன்னுடுவோம் உன்னை.
நான் ஒரு ஓரமாக தானே இருக்கேன், என்ன ஏன்டா சீன்றீங்க? ஆனால் என்னையே கொல்ல சொல்கிற.
ஆமாண்டா கொன்னுடுண்டா, என்னடா பண்ணுவ? என்ன ஏதாச்சும் பண்ணா பின் விளைவுகள் நிறைய இருக்கும், அப்புறமா சந்திக்க வேண்டியிருக்கும். ஆ வேணாம்டா.
என்னை எதிர்த்தவன் என் வாழ்க்கையில மட்டும் இருக்கவே கூடாது.